ஸ்ரீ ஆஞ்சநேயரின் 108 போற்றிகள். ஸ்ரீ ராம பக்தரான ஆஞ்சநேயரை போற்றி வணங்குபவர்களுக்கு எப்பொழுதும் துன்பம் என்பது வராது என்றும், சிரஞ்சீவியாக வரம் பெற்ற ஆஞ்சநேயர் இவ்வுலகில் ராமருடைய பக்தர்களுக்கு இன்றும் கண்கண்ட தெய்வமாக அருள் புரிகின்றார் என்பதும் பக்தர்களுடைய நம்பிக்கை. அவருடைய இந்த 108 போற்றிகளை சனிக்கிழமைகளில் உச்சரிப்பவர்களுக்கு வாழ்வில் எந்த துன்பமும் நெருங்காது. வருகின்ற துயரமும் எளிதாக நீங்கிவிடும். ஓம் அருளே போற்றி. ஓம் அருளானந்தனே போற்றி. ஓம் ஆனந்த வடிவே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதியே போற்றி. ஓம் ஆகாச சஞ்சாரியே போற்றி. ஓம் அனுமனே போற்றி. ஓம் அஞ்சனை புதல்வனே போற்றி. ஓம் ஆதி அந்தம் அல்லானே போற்றி. ஓம் அந்தாதியே போற்றி. ஓம் ஆக்கு அழிவு அற்றோனே போற்றி. ஓம் அவிநாசியே போற்றி. ஓம் அரூபியே போற்றி. ஓம் அசரீரியே போற்றி. ஓம் ஆனந்தனே போற்றி. ஓம் அறிவே போற்றி. ஓம் அறலோனே போற்றி. ஓம் அமைதியே போற்றி. ஓம் அடக்கமே போற்றி. ஓம் அமலனே போற்றி. ஓம் அறம்பாவம் மற்றோனே போற்றி. ஓம் அப்பனே போற்றி. ஓம் அம்மையே போற்றி. ஓம் அஞ்சினை வென்றவனே போற்றி. ஓம் அஞ்சினை செல்வனே போற்றி. ஓம் ஆனந்த ஜோதியே போற்றி. ஓம் ஆதாரமே போற்றி. ஓம் அணுவே போற்றி. ஓம் அணுவின் அணுவே போற்றி. ஓம் அணுவின் ஆகார்ஷணமே போற்றி. ஓம் அண்டத்தின் ஆதாரமே போற்றி. ஓம் ஆண்டத்தின் காவலனே போற்றி. ஓம் ஆகுதியே போற்றி. ஓம் அறிவுக்கனலே போற்றி. ஓம் அருட்புனலே போற்றி.
ஓம் அகிலாண்ட நாயகனே போற்றி. ஓம் அசங்கும் குண்டலதாரியே போற்றி. ஓம் ஆவினன் அவதாரா போற்றி. ஓம் அஞ்சு வண்ண நாயகா போற்றி. ஓம் ஆதித்தன் சீடனே போற்றி. ஓம் ஆசையிலா சீலனே போற்றி. ஓம் அடக்கத்தின் அமைதியே போற்றி. ஓம் அறத்தின் வடிவே போற்றி. ஓம் அமிர்தவாணனே போற்றி. ஓம் அருட்கவிதை சொல்வடிவே போற்றி. ஓம் அறிவுச் சதுரனே போற்றி. ஓம் அங்கத பிரியனே போற்றி. ஓம் அனந்த புச்சனே போற்றி. ஓம் ஆணை பணிவோனே போற்றி. ஓம் ஆற்றலின் உறைவிடமே போற்றி. ஓம் அமர ஜாம்பவான் பிரியனே போற்றி. ஓம் அச்சமற்ற வீரனே போற்றி. ஓம் அலைக்கடல் கடந்தோனே போற்றி. ஓம் ஆற்றலின் பேருருவே போற்றி. ஓம் அரியின் சேவகனே போற்றி. ஓம் அப்பொன்மலை வந்துதித்த அருட்செல்வா போற்றி. ஓம் ஆசானே போற்றி. ஓம் அரக்கிவாய் அணுவாக போற்றி. ஓம் நுழைந்தோனே போற்றி. ஓம் அற்புதம் செய்விந்தனே போற்றி. ஓம் அந்நிழலரக்கியை மாய்த்தோனே போற்றி. ஓம் அருந்தவசிகள் வாழ்த்தப் பெற்றோனே போற்றி. ஓம் அரக்கி இலங்கினியை ஒடுக்கியவா போற்றி. ஓம் அஞ்சா நெஞ்சனே போற்றி. ஓம் அட்டமா சித்திக்கு அதிபதியே போற்றி. ஓம் அன்னையிடம் மோதிரம் அளித்த அன்பனே போற்றி. ஓம் அன்னை சோகம் களைந்தோனே போற்றி. ஓம் அளவிலா வடிவம் கொண்டோனே போற்றி. ஓம் அசோகவனம் அளித்தோனே போற்றி. ஓம் அசுரன் நமனே போற்றி. ஓம் அக்சனை வதைத்தவா போற்றி.
ஓம் அயனாயுதத்திற்கு கட்டுண்டவா போற்றி. ஓம் அரக்கர்கோ ஆணவம் அடக்கியவா போற்றி. ஓம் அத்தீவிற்கு தீயிட்டவா போற்றி. ஓம் அளப்பரியா ஆற்றலே போற்றி. ஓம் ஆழிதாவிய தூதனே போற்றி. ஓம் அண்ணலிடம் சூடாமணி ஒப்பித்தவா போற்றி. ஓம் அல்லல் தீர்க்கும் அன்பனே போற்றி. ஓம் அளவற்ற அன்பே போற்றி. ஓம் ஆராதனை தெய்வமே போற்றி. ஓம் அமரவாழ்வு பெற்றோனே போற்றி. ஓம் அயனாகும் அரசே போற்றி. ஓம் அபயம் அருள்வோனே போற்றி. ஓம் அல்லல் களைவோனே போற்றி. ஓம் அரும்பொருளே போற்றி. ஓம் அயோத்தி நிவாசனே போற்றி. ஓம் ஆபத் பாந்தவனே போற்றி. ஓம் அநாத ரட்சகனே போற்றி. ஓம் அபார கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் அபயவரதனே போற்றி. ஓம் அருட்குடையே போற்றி. ஓம் அணுகுவோர் துயர் துடைப்போனே போற்றி. ஓம் அபிஷேக பிரியனே போற்றி. ஓம் ஆயிரம் நாமம் கொண்டோனே போற்றி. ஓம் அன்பர்க்கு அருள்வோனே போற்றி. ஓம் அஞ்சு முகத்தோனே போற்றி. ஓம் அற்புதம் நின்ற கவியே போற்றி. ஓம் ஆராதனையின் ஆணிவேரே போற்றி. ஓம் அமரனே போற்றி. ஓம் அமுதநிலை அருள்வோனே போற்றி. ஓம் அருளும் திருவடியே போற்றி. ஓம் அரியின் வாகனமானவனே போற்றி. ஓம் அரியின் அடியோனே போற்றி. ஓம் அஞ்சலி அந்தணனே போற்றி. ஓம் ஆன்மாவின் உட்பொருளே போற்றி. ஓம் அகமெல்லாம் நிறைந்திருக்கும் அமுதே போற்றி. ஓம் அமுதாகி இனிக்கும் அற்புதமே போற்றி. ஓம் அனுபூதியே போற்றி.
ஓம் அருளும் தெய்வமே அனுமனே போற்றி. ஓம் அண்ணலின் அரியணை போற்றி. ஓம் அமர்ந்தோனே ஆஞ்சநேயனே போற்றி போற்றி. இந்த 108 ஆஞ்சநேயர் போற்றிகளை சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அவருடைய சந்நிதியில் அமைதியாக அமர்ந்து தியானம் மூலம் உச்சரித்து வரலாம். அல்லது வீட்டிலேயே அனுமன் படத்திற்கு முன்பு அமர்ந்து வெண்ணெய், உளுந்தவடை, ஒட்டவடை ஆகியவற்றை நிவேதனம் வைத்து வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் எத்தனை பெரிய துன்பங்கள் இருந்தாலும் அத்தனையும் உடனே நீங்கி நல்ல ஒரு சுபீட்சம் நிச்சயம் உண்டாகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அஞ்சனை மைந்தனே ராம பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி போற்றி. சரணம் உந்தாள் சரணம்.